ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு வந்து நம்ம வந்து திருச்சிக்கு வந்திருக்கோம். ஸோ திருச்சியில் வச்சு தான் வந்து பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ இந்த நாளில் என்னெல்லாம் நடந்துச்சு, நிறைய போட்டிலாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம். ஸோ அதை தான் இன்றைக்கி வந்து vlog-ஆவும் வீடியோவாகவும் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
நாங்கள் தூத்துக்குடிலேருந்து புது கேஸ் அடுப்பு வந்து வாங்கிட்டு வந்தோம். அதை வந்து ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அண்ணியோட கேஸ் அடுப்பு வந்து பாத்திரம் வச்சோம் அப்படின்னா விறகடுப்பில் சமைச்சா எப்படி வந்து கறி ஆகுமோ அந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிட்டு கொஞ்சம் ரொம்பவே அந்த கேஸ் அடுப்பு வந்து ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிட்டு, அதனால் வந்து புது கேஸ் அடுப்பு வாங்கி அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
இல்ல, ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இல்ல நீ சின்னது பெருசுன்னு இருந்துச்சு அங்க நான் வாங்கின அடுப்புல. ஒண்ணு ரொம்ப லூசா இருந்தது, அப்புறம் இங்க போட்டேன் கரெக்டா இருந்தது.
சவுண்ட் வைங்க, சவுண்ட் வைங்க.
இங்க டைட்டா இருக்கா? எனக்கு வந்து ரொம்ப லூசா இருந்தது.
இது வந்து அண்ணி வீடு வந்து ஸ்ரீரங்கத்தில் இருக்குது. அதில் வந்து பெரிய கோட்டைச்சுவர் இருக்குல்ல, அதுதான் ரங்கநாதர் கோயிலுக்கு வந்து போகிற கோட்டைச்சுவர். இங்கே வந்து கீழே வந்து இது வஉசி தெரு. இங்கே வந்து போட்டிலாம் நடத்துனாங்க. அதில் வந்து பாப்பா வந்து பந்து போடுறது அந்த போட்டியில் வந்து கலந்துக்கிட்டா. இது வந்து 2 ரவுண்டாக நடத்துனாங்க. ஏன்னா நிறைய பிள்ளைங்க இருக்கனால 2 ரவுண்டாக நடத்துனாங்க. கரெக்டான கலரில் வந்து அந்த கலரை நிறைய கலர் மிக்ஸ் ஆகிருக்கணும். கரெக்டாக அவங்களுக்கு கொடுத்த கலரை வந்து எடுத்துகிட்டு வந்து போடணும். பாப்பா ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து வின் பண்ணிட்டா, 16 பால் எடுத்து. செகண்ட் ரவுண்டில் வந்து பாப்பா வந்து தோத்துட்டா, கொஞ்சம் வந்து ஸ்லிப் ஆகிட்டா. பால் எடுக்கும்போது வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து அந்த பால் வந்து கீழே விழுந்துரும். உடனே வந்து அதை எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டா. அதனால் செகண்ட் ரவுண்டில் வந்து பாப்பா வந்து 13 பால் தான் எடுத்தா. அதனால் ஃபஸ்ட் ரவுண்டில் மட்டும்தான் பாப்பா ஜெயிச்சா.
வேமா வேமா வேமா.
ஓடு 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 வா வா வா.
டென்னிஸுங்க பாரு.
இதுதான் கயிறு இந்த இருக்குல்ல. இன்னைக்கு முயல் ஓட்டம். இன்னைக்கு
நாளைக்கு தான் போட்டிருந்தாங்க. நாளைக்கா?
முயல் ஓட்டம் நாளைக்கு தான் போட்டிருக்காங்க.
ஒரு விளையாட்டு இன்னைக்கு, ஒரு விளையாட்டு நாளைக்கு தான் போட்டிருந்தாங்க.
மூணு விளையாட்டுக்குள்ள அப்புறம் வந்து இந்த இது இந்த எழுதுனால மூணு இது எழுதுனா.
அவனுக்கு 2 தான். இன்னொன்னு அது மாறுவேட போட்டி.
ஆமா.
மியூசிக் யார்ல ரெண்டாவது ரவுண்ட்ல நான் தோத்துட்டேன். எனக்கு ஆதரவே பிரைஸ் கொடுத்தாங்க.
எங்க வீட்டுல இத்தனை கூட்டு வச்சுன்னு சொல்லணும். அதுதான்
எல்லா கூட்டம் எடுங்கய்யா. எடுத்து முதல்ல மகாலட்சுமிக்கு அனுப்புங்க.
ஏன் உங்களுக்கு அவ்வளோ குலவெறி?
ஏ இவ்வளோ கூட்டம் சாப்பிடுறது தெரியாண்டாமா? குழம்பு
ஆ
பொங்கலுக்கு
அப்பளம் வை.
வாய்ஸ் ரெக்கார்டோட அடிக்கும்.
அப்பளம், பொங்கல், பொங்கல் கொஞ்சம் வை.
சரி சரி, எல்லாத்தையும் சாப்பிடணும்.
வீடியோக்கு தான் வைக்கிறேன்.
வீடியோ காண்டி தான் வைக்கிறேன்னு சொல்லக்கூடாது. ஏய், இவனுக்கு கொஞ்சம் சாப்பிடாதீங்க.
சுச்சி
பொங்கல் எடுத்து இல்லையா?
மோர் மோர் தயிர் தயிர் இந்த மாதிரியே.
பாயாசம் பாயாசம்.
மினிமங்க மியூசிக் சேர் போட வயிற்றுக்குள்ள அடைச்சாச்சு.
ரொம்ப வயிறு செமிக்கட்டும்.
நடந்துதான் அப்படி போகும்.
நைட்டும் சோறு தான் அந்த
சரி, வீடியோ எடுத்து சாப்பிடு.
அவதான் ரெடியா இருக்கும்.
சாம்பாரே பிடிக்காது, இவ்வளோ ஊற்றி வச்சுட்டேன்.
ரசம் ஊற்று.
ரசத்தை அதில் ஊற்றுவாங்களா வீடியோ யாராச்சும்? அந்த அந்த கூட்டம் எடு பொங்கலுக்கு.
கடைசியில்
அது சாப்பிட போறது யாரு?
அது சும்மா சாப்பிட்றலாம் கிடையாது.
மோஸ்ட்லி இந்த சாப்பிட்றவங்க வீடியோக்காண்டி தான் டிசைனுக்காண்டி வைப்பாங்க எல்லாம். அதுக்கப்புறம் இங்கே சாப்பிட
சாப்பிட்றது எடு, அப்படியே வச்சு அள்ளிட்டு
வாழைப்பழம்.
ஒரு வாழைப்பழம், ஒரு ஆப்பிள் எடு.
மேல இருக்கு ஒரு வாழைப்பழம்.
இது பாரு, ஒரு ஆப்பிள் எடு.
என்ன பொங்கல் அடியே
கூட்டெல்லாம் எடுத்து
எடு, அப்படியே ஒன்று எடு.
சாப்பாடு சாப்பிடும்போது
இனிப்பு பொங்கலா எப்படி?
அப்படின்னா சொல்லுங்க.
பாப்பா வந்து மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மாறுவேட போட்டியில் வந்து சேர போகிறாங்க. அதனால் அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்குறக்காண்டி நாங்கள் பொங்கல் அன்னைக்கு வந்து நைட் வந்து வந்திருந்தோம். அந்த டைம் வந்து அங்கே டான்ஸு அப்புறம் வந்து நிறையா நிகழ்ச்சிலாம் வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. அதை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு ஜெனிசாவுக்கு மார்னிங்கே ஃபஸ்ட்டு போட்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முயல் ஓட்டம். அதுதான் விளையாடுறதுக்கு தயாராக ரெடியாக நிற்கா.
வா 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 வா.
ஃபஸ்ட் ரவுண்டில் ஜெயிச்சிட்டா. இது செகண்ட் ரவுண்டு.
இறுதி சுற்று, இறுதி போட்டி.
வா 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 வா.
1 2.
அடி விட்டு நடுங்க, அகமா வைக்காதீங்க.
அவங்க அவ்வளோ கேப் வைக்கிறாங்க.
அடி விட்டு வைங்க.
அவங்க அவ்வளோ.
ஏ நீ கொஞ்சம் நீ உள்ளது உள்ள கேப் கேப் போடாம, கேப் போடாம போ. Gap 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 போடு, கேப் போடு, கேப் போடு. நீ கொஞ்சம் கேப் நவலிங்கிட்டு வாங்கிட்டு வாங்க. அந்த அக்கா கொஞ்சம் கேப் போட்டு தான் போகிறாங்க. சரி போ. Gap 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 gap. இல்லை, நான் கேப் விட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் கேப் விட்டான், இவங்களும் கேப் விட்டாங்க, அவங்களும் விட்டாங்க. இப்போ கரெக்டாக பிரான்ச் கரெக்டாக வந்துட்டோம். கேப் விடாத, கேப் விடாத, கேப் விடாத, கேப் விடாத, கேப் விடாத, கேப் விடாத. ஏறு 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 ஏறு. கேப் விட்றா, கேப் விட்றா, பிரான்ச் கேப் விட்றா. கேப் விடாத, கேப் விடாத.
அந்த அவங்க
ம்.
அவங்க.